அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பாருங்கள். நம்ம இந்த மழை காலத்துக்கு இந்த ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். ரெண்டு விதமாக, ஒன்று வதக்கி ஒன்று பச்சையாக செய்ய போகிறோம். இந்த மழைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வெளியே வந்து அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாம். சிம்பிளான வீட்டில் உள்ள பொருள் தான். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருள் ஸ்வீட் கார்ன் 2, தக்காளி 1, நல்லா இந்த மாதிரி பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். வெங்காயம் பெரிய வெங்காயம் 1, கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், லெமனு புளிப்பு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகு, ஜீரகம், சாட் மசாலா. இது வந்து வதக்குறதுக்கு. கார்ன் பொரிக்கிறதுக்கு வந்து கடல மாவு, மைதா மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம். இதில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். உதுத்து எடுத்துட்டு நம்ம வேக போட போகிறோம். கார்ன்லாம் நல்லா உதுத்து எடுத்தாச்சு. நல்லா இந்த நார்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த நார்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கோங்க, இல்லை சாப்பிடும்போது டிஸ்டர்ப் ஆகும். இப்போ நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு, போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான சோளம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம எடுத்துடலாம் எல்லாத்தையும் தண்ணி நல்லா வடிச்சிட்டு. 5 நிமிஷம் தான் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இந்த கார்ன் ரெடி பண்ண. கார்ன் உரிக்கிற கற்று கூட விற்கிது, அது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அது இருந்தால் ரொம்ப ஈஸியாக இந்த கார்ன் உரிச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி அரிக்கரண்டியில் எடுக்கும்போது அந்த நார் இதுங்கெல்லாம் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் அப்படியே மில்ட்ரான மாதிரி ஆயிடும். வந்து நம்ம கார்ன் வந்து பொரிக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னு பாருங்கள். இதிலேருந்து பாதி கார்னை எடுத்துட்டு உப்பு இருக்கும், நம்ம மசாலாவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கடல மாவு கொஞ்சம், மைதா மாவு, இதுக்கு கார்ன்ஃப்ளவர் தேவையில்லை. மைதா மாவு அரிசி மாவு போட்டால் போதும்.
நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மசாலா அங்கே போட்டுக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, ஜீரகம், மிளகுத்தூள், சாட் மசாலா, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு விட்டுக்கலாம். லைட்டாக லெமன் புழிஞ்சிக்கலாம், ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காண்டி தான். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அதுலேயே ஈரப்பதம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஊற வைக்கணும்னு இல்லை, அப்படியே நம்ம போட்டுக்க வேண்டியது தான். நம்ம அப்படியே போட்டு பொரித்து எடுத்துடலாம். நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம் பாருங்கள், அப்படியே உதுத்து விட்டுடலாம். இதுக்கு ஊற வச்சுலாம் போடணும்னு இல்லை, இப்படியே எடுத்துகிட்டு போட்டால் போதும். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, அது ஒட்டாது கருதில். போட்டதும் கரண்டி போட்டுறாதீங்க, கரண்டியில் எல்லாம் ஒட்டிக்கும் அந்த மாவெல்லாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இது கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும். நல்லா வேகட்டும், மொறு மொறுன்னு நல்லா பொரிஞ்சிட்டு வருது. உப்பும் வந்து நீங்கள் நம்ம போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நீங்களே அடிக்கடி செய்வீங்க. ஸ்நாக்ஸ் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. அந்த பேபி அந்த சோளக்காய் வாங்கி நம்ம உரித்து வச்சுக்கிட்டா கூட போதும். மொதல் நாள் உரித்து வச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைம் உரித்து வச்சுட்டு டக்குன்னு இது நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், விலையும் கம்மியாக. நம்ம வெளியே போய் வாங்கினோம்னா ரொம்ப விலை ஜாஸ்தி இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பட்டு பட்டுன்னு வெடிக்கும், பார்த்து நின்றுக்கங்க. லைட்டாக மூடி போட்டுக்கோங்க, ஏன்னா இது உள்ளக்க கொஞ்சம் தண்ணி வாட்டர் மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும். பயப்பட வேணாம், கொஞ்சம் பார்த்து நின்றுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதே போல் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து பச்சையாக செய்ய போகிறோம். நம்ம இதில் வந்து அரிசி மாவு, மைதா மாவு, கடலை மாவு போட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இது இப்போ இதை வந்து எண்ணெயை நல்லா பில்ட்டு பண்ணிவிட்டு
இப்படியே நீங்கள் பொரிச்சிட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டால் கூட அது அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் உறிஞ்சிரும். இப்போ பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். நம்ம மசாலா போட்டு ஒன்று செஞ்சுருக்கோம். இது வந்து பச்சையாக செய்கிறது. இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி தான். வேணும்னா குடமிளகா போட்டுக்கலாம். மற்ற இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோக்கா நல்லா பச்சை மிளகா போட்டால் குழந்தைங்க சாப்பிட்றப்ப காரம். இப்போ வந்து லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம், புளிப்பு டேஸ்ட்டுக்கு. பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம கடையில் வந்து பச்சையாக தான் நம்ம சாப்பிட்ருப்போம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஸ்நாக்ஸு. அதை நீங்கள் விடவே மாட்டீங்க. அடுத்து நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. ரொம்ப ஈஸியான வேலை, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நமக்கு சமையலை பார்த்தா கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம என்ன சமைச்சு முடிச்சிடலாம். எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டா. இது வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். இப்படி எல்லாத்தையும் இந்த இதோட மசாலாவோட சேர்த்து சாப்பிடணும். நம்ம வந்து இது இனிப்பாக, இந்த கார்ன் வந்து இனிப்பாக இருக்கிறனால கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் தூக்கலாக தேவைப்படும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி வீட்டில் நீங்களே செய்யணும்னு தோணும். நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் நீங்கள் கேரட்டு போட்டுக்கலாம், பீட்ரூட்டு சீவி சீவி போட்டுக்கோங்க. அப்படி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதிகமாக வேணாம், கார்ன் மட்டும் வச்சு நம்ம செய்வோம் இந்த மாதிரின்னு செஞ்சுருக்கோம். இதில் கேரட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். பன்னீர் போட்டுக்கலாம். இதே போல் இந்த கார்ன் கூட சேர்ந்து பன்னீரையும் பொடி பொடியாக நறுக்கி இதே மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி செய்கிறா இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அந்த மாதிரியும் செஞ்சு காமிக்கிறோம். இதில் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் போட்டு செய்யணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதில் செய்கிறோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம வந்து பச்சையாக நம்ம வந்து வறுத்துட்டு ரெடி பண்ணது.
இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் உண்மையாலுமே எப்படி இருந்துச்சுன்னு. லைட்டான காரம் தான் இருக்கும். இது நம்ம ஃப்ரே போட்ட அந்த டேஸ்ட்டு நல்லா வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இதோட இன்னொரு டிஷ்ஷு அடுத்த வீடியோவில் வரும், அதையும் மறக்காமல் பாருங்கள்.